We support John Jebaraj அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் போட்டிருந்தாங்க தெரியுமா, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அப்பெல்லாம் நான் இது என்ன என்னடா அப்படின்னு லைட்டா பார்த்தேன். அந்த ஹேஷ்டேக் போட்ட குரூப் தான் இந்த யூத் குரூப். அவங்க தான் இப்போ ஜான் ஜெபராஜை பேக்கப் பண்ணி அனுப்புனது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். We support John Jebaraj. என்னாச்சு? இது உங்கள் Thoothukudi village man Keba. Hello friends, இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோங்கிறது உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஜான் ஜெபராஜ் அவர்கள் வெளியிட்ட ஆடியோல இருந்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நீங்க இந்த ஆடியோ கிளிப்பிங் கேளுங்க.
அந்த பசங்கள் கூட தான் கான்டாக்டில் இருந்தார். இன்ஃபேக்ட் அந்த ஒரு தம்பி வந்து என்னை ஒரு நாள் நைட் ஃபோன் பண்ணி உன்னை கொலை பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன்னு சொல்லும்போது அதுக்கு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு தந்ததே இவர் தான். அப்போ இவரோடு தான் அவங்க எல்லாமே கனெக்ஷனில் இருக்கிறாங்க. ஒரு பெரிய நாடகம் என்னை சுற்றி அரங்கேறி கொண்டிருக்கிறது. எனக்கு வந்து இதை கிரகிக்க முடியல. என்னென்னா என் கூட இருந்த பசங்களை இவன் எனக்கு விரோதமாக திருப்பி விட்டுட்டானேன்ற ஒரு ஆதங்கத்தில் என்னால் சாப்பிட முடியல, என்னால் ஒன்றுமே செய்ய முடியல.
இதுல ஜான் ஜெபராஜ் வந்து என்ன சொல்றாப்லனா, நம்ம கூட இருந்த பசங்களை வச்சே நமக்கே பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்றாப்ல. இதுக்கு ஒரு பழமொழி உண்டு, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அப்புறம் இன்னொரு பழமொழி நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, தான் தோன்றின குழியில தானே விழுந்துருவான். இந்த பசங்களை வச்சு ஜான் ஜெபராஜ் அவர்கள் பல தேவனுடைய ஊழியர்களை ஆபாசமாக பேச வைத்துள்ளார். அதுக்கும் நம்மகிட்ட சாட்சி இருக்கு. அந்த ஆடியோ கிளிப்பிங்க இப்ப பார்ப்போம். முதல்ல நான் சொல்லிடுறேன், அதாவது எம்டி ஜெகன்னு, அப்புறம் நம்ம பென் சாமுவேல், இப்படிப்பட்டவர்களை நம்ம ஜான் ஜெபராஜ் அவர்கள், ஜான் ஜெபராஜுக்கு கடைசியில குழி வெட்டினாங்களா அதே பசங்களை வச்சு இப்படி பேச வைத்துள்ளார். இப்ப அந்த ஆடியோவை கேட்போம். ஜான் ஜெபராஜ் அவங்களுக்கு கட்டளையிடுற அந்த ஆடியோவை கேட்போம்.
டே எம்டி ஜெகனை வச்சு செஞ்சிருங்க. எம்டி ஜெகன் வந்து மலேசியாவில் ஒரு லேடிகிட்ட மாட்டினான். ஆமாம், கொன்றுணும் அவனை. மலேசியாவில் ஒரு லேடி கூட நீ பண்ண தப்பு, ஃபோட்டோ ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது, கொன்றுன்னு சொல்லி போடுங்க. டேய் மெயினாக என்னென்னா அவன் சென்னையில் ஒரு சர்ச்சு ஸ்டார்ட் பண்ணான், அவன் ஊழியம் பண்ணான் ஆக்சுவலாக. அப்புறம் ஒரு லேடி கூட பிரச்சனையாகி தான் அங்கேருந்து அவனை அடித்து பார்த்துனாங்க. ஸோ அவன் சர்ச் ஊழியத்தை விட்டுட்டு தான் இப்போ துபாயில் போய் உட்காந்துருக்கான். அதை தமிழில் எழுதணும், கிளிகளையும் கிழிச்சிடணும், அண்ட் இங்கிலீஷில் நல்லா ப்ரொஃபஷனல் எழுதணும்.
டேய் செய்யும்போது நீங்கள் அவரை ப்ரைஸ் பண்ணி எழுதிடணும். Pastor, we know that you are a good church, but we are sad that you are inviting people like Ben Samuel, who is totally immatured. He acts total nonsense on stage, but he spoils girls' life in private, and he has messaged many, many aunties also.
Very soon girls will expose him. Please avoid such womanizers அப்படின்னு போட்டுருங்க. தமிழ் எழுதுறவனும் பாஸ்டரை தாக்கிறாதீங்க, வேறு யாரையும் தாக்காதீங்க, அவனை மட்டும் தாக்குங்க.
டே சூப்பராக பண்ணலாம் ஆக்சுவலாக, ஆனால் பென் சாமுவேல் மட்டும்தான் ஓட்டணும். இத்தனை பரிசுத்தவான்களோடு ஒரு பொம்பளை பொறுக்கியா அப்படின்னு. டே ஒருத்தன் கமெண்ட் பண்ணுங்க, டே பென் சாமுவேல் பொம்பளை பொறுக்கி, முதல்ல பொறுக்கிறத நிப்பாட்டு, அப்புறம் எங்களுக்கு வர்ஷிப்னா என்னன்னு சொல்லித்தான்னு சொல்லுங்கள். டே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அவனை எடுத்தோடனே பப்ளிக்கில் செய்யாதீங்க. அவனுடைய ப்ரைவேட்டில் போய் யாராவது ஒருத்தன் யாராவது ஒருத்தன் ப்ரைவேட்டில் போய் அவனை கிழிங்க. அவன் ப்ரைவேட் இன்பாக்ஸில் போய்ட்டு அவனை மெசேஜை கிழிச்சிங்க. அவன் ஏதாவது கெட்ட வார்த்தை போடுவான், கட்டாயம் கெட்ட வார்த்தை போடுவான். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் நம்ம, அதுதான் நம்மளுக்கு ப்ரூஃப். அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை நம்ம நாலஞ்சு ஐடியில் வச்சுக்கிட்டு அடுத்து அவன் போடுற எல்லாத்துலேயும் அவன் அவன் ஸ்க்ரீன்ஷாட்டை போடணும். அவனுக்கு யாரெல்லாம் லைக் போடுறாங்களோ எல்லாத்துக்கும் தனி இன்பாக்ஸில் அனுப்பிடணும். This is is real ஃபேஸ்னு அனுப்பி விட்றணும். அது ஒரு ஆதாரமாக வச்சுட்டு அப்புறம் பப்ளிக்கில் செய்யணும். ஃபஸ்ட்டு அவனை யாராவது தனியாக போய் உன் இன்பாக்ஸில் போய் அடிங்க அவனை.
டேய் இப்போ விட்டுருங்க, இப்போ வந்து அவன் டென்ஷனில் இருப்பான், அவனை கொஞ்சம் கூலாக்கி விட்டு ஒரு ஒன் வீக் கழிச்சு அடிப்போம்.
டேய் தாராளமாக செய்யுங்க, முதல்ல கேளுங்க. ஓல்டு மெத்தட்லாம் ஓகே, அப்புறம் நீ என்ன மைத்துக்கடா கான்சர்ட் நடத்தின, நீ எதுக்கு ரிலீஸ் பண்ணுற, சிடி ரிலீஸ் பண்ணுற, உங்கள் சர்ச்சில் ஏன் கீபோர்டு இருக்குது, உங்கள் சர்ச்சில் ஏன் ஸ்பீக்கர் இருக்குது, நீ உங்கள் அப்பனும் உட்காந்து கொட்டடிக்க வேண்டியதான்னு கேளுங்க. கிளிங்கடா வச்சு அவனை. டேய் ஆண்டர்சன் ஏதாவது கத்தணும்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தன் கீழே போடுங்க. இதுக்கு மேலே நீ பேசணும்னா அடுத்து உன் தங்கச்சியை பற்றி பேச வேண்டிய வரும்னு போட்டுருங்க.
நம்மளும் யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது. நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போயிட்டு இருக்கிறது தான் நல்லது. பாருங்க, John Jebaraj and M D Jegan அண்ணனை, பென் சாமுவேலை அவர்கள், அதாவது அவங்க சர்ச்சில் இருக்க யூத் பசங்களை எப்படி யூஸ் பண்ணியிருக்காரு பாத்தீங்களா? கேட்டா ஏசப்பா ஏசப்பாங்காப்ல. சர்ச்சில் இருக்க யூத் பசங்களை எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஒருத்தெல்லாம் அழுறான், அந்த இவர் இப்படி ராங்கா யூஸ் பண்ணார்ல, அவன் வாழ்க்கை என்ன ஆகும்? அவன் பாருங்க ஒவ்வொருத்தனையும் திட்டிட்டு கிடந்தான். கடைசியில நம்ம பாஸ்டர் இவ்வளோ அநியாயக்காரரா, ஜான் ஜெபராஜ் இவ்வளோ அநியாயக்காரராங்கிறது தெரிஞ்ச பிறகு கடைசியில ஜான் ஜெபராஜே முடிச்சு விட்டுட்டாங்க. அப்படிதானே? ஒன்றும் செய்யாத எம்டி ஜெகன்னு, பென் சாமுவேல் இவங்களே அதை திட்டினவங்க மனைவியையும் குழந்தையையும் நடு ரோட்டில் விட்டுட்டு போன ஜான் ஜெபராஜ் என்ன பண்ணுவாங்க? வளர்த்ததே ஜான் ஜெபராஜ் தானே. இந்த வாலிபர்களை நல்லா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இப்படிதாம்மா திட்டணும், இப்படி திட்டணும், அவங்க குடும்பத்தை பற்றி திட்டணும், ஆஹ் அவனுக்கு அங்க அஃபர் இருக்கு இங்க அஃபர் இருக்குன்னு திட்டணும். கடைசியில நீனே பல அஃபர் வச்சிருந்திருக்கிய.
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ஜான் ஜெபராஜ் செங்கோட்டையிலேயே ஏஜில் இருக்கும்போது, ஏஜில் செல்ல பிள்ளையா இருந்திருக்காரு ஜான் ஜெபராஜ். அப்போவே ஒரு பெண்ணை ஏமாற்றி விட்டு தான் வந்திருக்காரு ஏஜில இருந்து வெளியே. இவ்வளோ ஆதாரபூர்வமா நான் உங்களுக்கு காமிக்கேன், ஆனாலும் சிலர் சொல்லிக்கிட்டே தான் இருப்பீங்க. இது வந்து செய்தி, அவ்வளவுதான். நடந்தது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. ஒரு சிலர் கோவப்படுறாங்கன்னு நான் இதை சொல்லாம இருக்க முடியாது. மக்கள் தெரிஞ்சுக்கணும், ஜான் ஜெபராஜ் முகத்திரையை இயேசு கிறிஸ்து கிழித்து கொண்டே இருக்கிறார். அவர் யார் என்பதை அனைவருக்கும் புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். நம்ம தம்ப்நெயில ஒண்ணு பார்த்திருப்பீங்க, அசிஸ்டன்ட் பாஸ்டர் பெண் லீலைகள்னு. நம்ம ஜான் ஜெபராஜ், அதாவது இந்த மேட்டர்லாம் நம்ம சேனல்ல நம்ம பேசவே மாட்டோம். என்ன செய்ய, நிறைய பேர் என்கிட்டயே சொல்றாங்க, கேப்பா நீ ரொம்ப கோவப்பட்டு பேசுறான்னு. அது வந்து என்ன சொல்றது, இவ்வளோ லட்ச ஆத்மாக்கள் சடுதியில போய் விழுதேங்கிற கோவம் தான். சரி, நான் கதைக்கு வரேன், பெண் லீலைகள் கதைக்கு, அசிஸ்டன்ட் பாஸ்டருடைய பெண் லீலைகள் கதைக்கு. நம்ம ஜான் ஜெபராஜ் ஐயாட்ட இருக்கிற ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டர். அசிஸ்டன்ட் பாஸ்டர்னா எட்வின் ரூசோ இல்லை, ஒரு மூணு பேர் சொல்லுவாப்புல இல்ல அசிஸ்டன்ட் பாஸ்டர்னு, கரெக்டா முப்பதாவது நிமிஷத்துல பேர் சொல்லுவாப்புல. அதுல ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டர் வந்து ஜான் ஜெபராஜ் அவங்ககிட்ட ஒர்க் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு பாஸ்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காப்புல. ஒரு ஏஜி சர்ச்சுன்னு நினைக்கிறேன், அங்க ஒர்க் பண்ணியிருக்காப்புல. அங்க அசிஸ்டன்ட் பாஸ்டர் ஆளினால இருந்திருக்காப்புல. எல்லாமே அவங்க தான் பார்த்துட்டு இருந்திருக்காப்புல. அவர் திடீர்னு இந்த க கைவிடப்பட்ட கர்ப்பிணி பெண்கள் ஆசிரமம் இருக்குல்ல, அங்க ஒரு பெண்ணை கூட்டிட்டு போயிருக்காரு கோயம்புத்தூர்ல. இது நடந்தது எல்லாமே ப்ரூஃப் இருக்கு. ம் எனக்கு ப்ரூஃப் கூட காமிச்சிட்டாங்க, அனுப்பி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கோயம்புத்தூர்ல கைவிடப்பட்ட கர்ப்பிணி பெண்கள் காப்பகம்னு இருக்கு. அங்க இந்த அசிஸ்டன்ட் பாஸ்டர் ஒரு பெண்ணை கூட்டிட்டு போயிருக்காப்புல டைரக்டா. அங்க இருக்கிற ஆசிரமத்துல இருக்க ஹெட் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாரு, என்னையா நம்ம பாஸ்டர் ரொம்ப நல்ல ஆளா இருக்காரு, அவரே நேரா இறங்கி இப்படி ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு ஹெல்ப் பண்றாரே, டூ வீலர்ல கூட்டு வந்திருக்காப்புல, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அப்புறம் அவர் இப்படி இப்படி நான் ஊழியத்துல அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காப்புல அந்த அசிஸ்டன்ட் பாஸ்டர். அப்புறம் அவர் போயிட்டார். இந்த பெண் கைவிடப்பட்ட கர்ப்பிணி பெண் அந்த ஆசிரமத்துல இருந்திருக்கு. அந்த பெண்ணின் செய்கை எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா இருந்திருக்கு. அடிக்கடி ரொம்ப நேரம் ஃபோன் பேசுறது அப்படி எல்லாமே இருந்திருக்கு. இதை இவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அங்க வேலை செய்யறவங்களை வச்சு வாட்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க நடவடிக்கை கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்கிறதால வாட்ச் பண்ணியிருக்காங்க. இவங்க எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிட்டே இருந்திருக்காங்க. சரி பேச விட்டுருக்காங்க, பேசிட்டுன்னு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ரெக்கார்டை பார்த்துருக்காங்க. அதுல பேசினதே இந்த பாஸ்டர் தான். அவர் வந்து என்னன்னா, இந்த பெண் வந்து ஒரு ஹெல்ப் கேட்டு போயிருக்கு. இப்படி நான் வழி இல்லாம இருக்கேன், என்ன இந்த மாதிரி ஆசிரமத்துல சேர்த்து விடுங்க, இங்க கிறிஸ்தவ ஆசிரமம் ஒண்ணு இருக்காம அதுல சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த பெண்ணிட்ட இந்த அசிஸ்டன்ட் பாஸ்டர் தவறா நடந்திருக்காப்புல.
இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. அதுக்கப்புறம் இது அந்த காப்பகத்தை நடத்துறவங்களுக்கு தெரிந்ததால இந்த கதை அந்த காப்பகத்தை நடத்துறவருக்கு ப்ரூஃபோட இருக்கு. உடனே அவர் வந்து உடனே இன்ஃபார்ம் பண்றாரு. ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டர் இப்படி இருக்கிறதா, அதனால உடனே அவர் அசிஸ்டன்ட் பாஸ்டரா இருக்காருல்ல, அந்த சர்ச்சுக்கு கால் பண்றாரு. அந்த பாஸ்டர்கிட்ட பேசி இப்படிலாம் நடந்திருக்கு, எல்லா ப்ரூஃபையும் ஆடியோவையும் அனுப்பி வச்சிருக்காரு. அனுப்பி வச்சோன்னே அவங்க ஒரு முடிவு எடுத்து ஏஜி சர்ச்சுன்னு நினைக்க இவரை அங்கிருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வாழ்வு கொடுத்த இடம் தான் நம்ம கிங்ஸ் சர்ச்சா, நம்ம ஜான் ஜெபராஜ் சர்ச்சு. குரு மாதிரி சீடர், குருக்கு சீடர் வரணும்ல, அதனால இப்படி ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டரை ஐயா வச்சிருந்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி டெய்லி ஒவ்வொரு கண்டென்ட்டாக நமக்கு வந்துட்டு இருக்கு. என்ன சொல்றது, இன்னொன்று வந்து we support John Jebaraj அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் போட்டிருந்தாங்க தெரியுமா, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அப்பெல்லாம் நான் இது என்ன என்னடா அப்படின்னு லைட்டா பார்த்தேன். அந்த ஹேஷ்டேக் போட்ட குரூப் தான் இந்த யூத் குரூப். அவங்க தான் இப்போ ஜான் ஜெபராஜை பேக்கப் பண்ணி அனுப்புனது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். We support John Jebaraj. என்னாச்சு தெரியல. அவங்க பயங்கரமா அப்போ வேலை செஞ்சாங்க, ஒவ்வொருத்தரையா கண்டபடியே ஏசுனாங்க. இப்போ அவங்கெல்லாம் தெரிஞ்சிடணும், அப்படிதானே? அந்த யூத் பசங்களை தவறா வழி நடத்தினது ஜான் ஜெபராஜ். இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி செயலை அனுமதிக்க மாட்டார். அந்த வாலிபர்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிக்கணும். அந்த யூத் பசங்க எல்லாத்துக்கும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு அமைதி வரணும், ஒரு நல்ல எண்ணம் வரணும். அதுக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. மொத்தத்துல இந்த ஜான் ஜெபராஜ் சபையில உள்ள அனைவருக்கும் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிடுவோம். ஜான் ஜெபராஜுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிடுவோம். அவங்க இணைவாங்களோ இணையலையோ, அவங்க இணையணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான ஆசை. என்னதான் கோர்ட்ல கேஸ் நடந்தாலும் இணையலாம், அது எதுவும் தவறு இல்லை. கோர்ட்டே வந்து ஒருத்தரை பிரிக்கணும்னு நினைக்காது. நம்ம இந்திய சட்டமே வந்து ஒரு கணவன் மனைவியை பிரிக்கணும்னு ஒரு காலம் நினைக்காது, சேர்க்க தான் பார்க்கும். இணைஞ்சா அவங்களை யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஜான் ஜெபராஜ் மற்றும் ரீமா அவன் சிஸ்டர், நீங்க இணையறதுக்கு ட்ரை பண்ணுங்க. Okay, bye bye bye.